நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களோட சேலரி வந்து ஊருக்கு எப்படி ப்ரோ அனுப்புறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி அனுப்பிட்டு இருந்தேன், இப்போ நான் எப்படி அனுப்புறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சவுதி அரேபியாவிலேருந்து நாட்டுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா இங்கே இருக்கிற பேங்க் மூலியமாகவும் அனுப்பலாம். அதாவது சாபா, அல்ராஜி, எஸ்என்பி அப்படிங்கிற இங்கே உள்ள பேங்க் மூலியமாகவும் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா மொபைல் பே, எஸ்டிசி பே இந்த மாதிரியான அப்ளிகேஷனும் இருக்குது. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வந்து அல்ராஜி பேங்க்ல வந்து என் கம்பெனி வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அக்கௌண்ட்லேருந்து என்னோட இந்தியன் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு 1500 ரியால் அனுப்புறேன் அப்படின்னா மினிமம் சார்ஜ் ஒரு 18 ரூபா பிடிப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் கடந்த 2 வருஷமாக வந்து மொபைல் பே அப்படிங்கிற ஒரு ஆப்பில் தான் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் ரேட்டும் நல்லா போகுது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து சார்ஜும் ரொம்ப கம்மியாக தான் எடுக்கிறாங்க. ஒரு 12 to 13 ரியால் மட்டும் தான் எடுப்பாங்க எவ்வளோ அமௌண்ட் அனுப்புனாலும். அதே மாதிரி தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் மூலியமாகவும் மாற்ற முடியும். அதாவது டிக்மோ, பார்க் அப்படிங்கிற 2 அப்ளிகேஷன் இருக்குது. அது மூலியமாகவும் நம்ம இந்தியாவுக்கு பணத்தை அனுப்பிக்கலாம். அதுலேயும் கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கே போகும். அது ஸோ நான் 3 விதமான அக்கௌண்ட் வச்சிருக்கேன் இந்தியாவில். ஒன்று வந்து கரண்ட் அக்கௌண்ட், ஒன்று சேவிங்ஸ் அக்கௌண்ட், அடுத்து என்ஆர்இ அக்கௌண்ட். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு தான் பணத்தை போடுவேன். ஏன் என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு பணத்தை போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து போடுற பணத்தை என்ஆர்இ அக்கௌண்ட் வந்து உடனே அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால ஒரு 5 நிமிஷத்துல பணம் ஏறிடும். தென் அதுலேருந்து என்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டுப்பேன். ஸோ இப்படி தான் நான் சவுதி அரேபியாவிலேருந்து பணத்தை வந்து இந்தியாவுக்கு போட்டுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ஆர்இ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஃப்ரெண்ட் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கான் இந்தியாவில். ஸோ உங்களை நான் கான்டாக்ட் பண்ணி விடுறேன். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.